என்பதாகும். ஏஷக ரவிஹி இந்த சூரியன்தான். வேதாகா ரிக் யஜுஸ் சாம அதர்வம் என்று 4 வேதங்களுடைய சொரூபியாக ச அஷ்டவசுக்கள், ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள் முதலான தேவர்களுடைய சொரூபியாகவும், கிரதவக சோமயாகம் முதல் அஸ்வமேத யாகம் வரை யஜ்ஞங்களுடைய சொரூபியாகவும், கிரதூனாம் பலமேவச்ச சத்கர்மாக்களுடைய பயனாகிற சொர்க்காதிகளும் இந்த சூரியனுடைய விபூதிகளே, அதாவது மகிமைகளாக கூறப்படுகிறது. சர்வேஷு லோகேஷு எல்லா பிராணிகளிடத்திலும் யானி கிருத்யானி எந்த எந்த கர்மாக்களோ அவற்றுக்கு சாதனங்களோ, தைஹி அந்த சாதனங்களினால் தன் பக்தர்களான பிராணிகளுக்கு பலனை பிரித்து கொடுப்பதில் சர்வக பிரபுகு எல்லா விதமான சாமர்த்தியம் உள்ள பிரபுவும் ஏஷ ஏவ இந்த சூரியனே ஆகும். இந்த ஸ்லோகத்திலும் ஏஷக